Hello guys, welcome back to our channel. So இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட ஒரு வீடியோ. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா, ப்ரோ எனக்கு பார்த்தீங்கன்னா ஜிம் போய் ஒர்க் அவுட்ஸ் பண்ணாலும் வீட்டில் ஹோம் ஒர்க் அவுட் பண்ணாலும் பாடி ரொம்ப பெயினாக இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி ரொம்ப பாடி வந்து பெயினாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அந்த பெயின் எப்படி சீக்கிரமாக வந்து போக வைக்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ மறக்காமல் பிகினராக இருந்தீங்கன்னா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் அப் டு எண்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சு ஆல் ஆப்ஷனில் செட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு பாடி வந்து பெயினாக இருக்குன்னா, ஸோ அந்த பெயின் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டெம்பரவரி பெயின் தான். ஸோ சீக்கிரமாக போயிடும், பர்மனெண்ட் பெயின் கிடையாது. ஸோ எந்த அளவுக்கு உங்கள் பாடி வந்து வலிக்குதோ, ஸோ எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் பாடி பெயினாக இருக்கோ, ஸோ அந்தளவுக்கு நீங்கள் கரெக்டாக வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அந்த பெயின் பார்த்தீங்கன்னா வந்து 1 வீக்கில் சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து காணாமல் போயிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நல்லா வந்து ரெஸ்ட் எடுங்க. ஸோ எந்த அளவுக்கு ரெஸ்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் மசில்ஸ் வந்து சீக்கிரமாக வந்து ரெக்கவரி ஆயிரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய ப்ரோட்டீன் ஃபுட்ஸ்லாம் வந்து உங்கள் டயட்டில் வந்து இன்டேக் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒர்க் அவுட்ஸே பண்ணாமல் இருப்பீங்க. ஸோ திடீர்னு ஒரு மசிலுக்கு வந்து ஒர்க் அவுட் பண்ணும்போது அந்த மசில்ஸுக்கு பார்த்தீங்கன்னா வலிக்கும். ஸோ அந்த வலி தான் வந்து உங்களுக்கு பெயினாக இருக்குது. ஸோ ஆனால் அந்த பெயின் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ பிகினர்ஸ் நிறைய பேர் வந்து அனுபவிச்சிருப்பாங்க. ஸோ நம்மளால் பார்த்தீங்கன்னா வந்து தலைக்கு தண்ணி கூட வந்து நம்மளால் கப்பில் வந்து ஊற்ற முடியாது. ஸோ அந்த அளவுக்கு கை தூக்குனாலே அப்படி வந்து ஷோல்டரில் வந்து வலிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து லெக் ஒர்க் அவுட்லாம் பண்ணால் நம்ம பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டெப்ஸ்லாம் ஏற முடியாது. ஸோ ஸ்டெப்ஸ் கூட ஏறிடலாம், ஆனால் இறங்கும் போது ஒரு பேலன்ஸோடு இறங்கணும். ஸோ அதுதான் ரொம்பவே ஒரு பெயினாக இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து அனுபவிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். லெக் ஒர்க் அவுட்டுக்கு அடுத்த நாள்லாம் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். முக்கியமாக ஸ்டெப்ஸ் ஏறும்போது கஷ்டமாக இருக்கும். ஸோ நடக்கும்போது பார்த்தா நம்மளோட தைஸ்லலாம் ரொம்பவே வந்து பெயினாக இருக்கும். ஸோ அதெல்லாம் ரொம்பவே வந்து ஒரு கஷ்டமான விஷயம். ஸோ எல்லா பிகினர்ஸுமே இதை வந்து அனுபவிச்சிருப்பீங்க. ஸோ அதனாலே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லெக் ஒர்க் அவுட் வந்து ஸ்கிப் பண்ணிடுவீங்க. ஸோ அப்படி லெக் ஒர்க் அவுட் வந்து ஸ்கிப்பே பண்ணக்கூடாது. ஸோ லெக் ஒர்க் அவுட் தான் முக்கியமான ஒர்க் அவுட். ஸோ எதனால் அப்படின்னா நம்மளோட அப்பர் பாடியை ஃபுல்லாக வந்து தாங்கி பிடிக்கிறது எது? ஸோ நம்மளோட கால்கள் தான். ஸோ அந்த கால்கள் எந்த அளவுக்கு நம்ம வலுவாக வச்சுருக்கோமோ, ஸோ அந்த அளவுக்கு தான் நம்மளோட அப்பர் பாடி பார்த்தோன்னா நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்மளோட கால் மட்டும் தசைகளுக்கு நம்ம உடற்பயிற்சி செய்யாமல் இருந்தால் நம்ம பாடி அப்பர் பாடி மட்டும் நல்லா பெருசாக இருக்கும். கால் பார்த்தோன்னா இந்த சூம்பி போன மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கும், அப்படியே தக்க மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்கள் கால்கள் ஆயிரும். ஸோ அதனால் வந்து கால்களுக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உடற்பயிற்சி செஞ்சு ஆகணும். ஸோ அதை மறந்துடாதீங்க. ஸோ நிறைய பிகினர்ஸ் வந்து பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ் இதுதான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த பெயின் பார்த்தீங்கன்னா வந்து சீக்கிரமாகவே போயிடும். ஸோ யாருமே வந்து ஃபீல் பண்ணாதீங்க. ஸோ அந்த ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ண பண்ண உங்க அந்த பெயின் வந்து அதிகரிக்குமா அப்புறம் அப்படின்னா கிடையாது. ஸோ பண்ண பண்ண உங்களுக்கு அந்த வலின்றது காணாமல் போயிடும். ஸோ ஒரு ஃபஸ்ட்டு பிகினராக இப்போ தான் ப்ரோ நான் வந்து ஜிம் வந்து ஜாயின் பண்ணுறேன், ஸோ இப்போ தான் ப்ரோ ஹோம் ஒர்க் out start பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 வீக்ஸில் வந்து அந்த பாடி பெயின்ன்றது காணாமல் போயிடும். ஸோ அதனால் தாராளமாக நீங்கள் வந்து உடற்பயிற்சி வந்து செய்யலாம். ஸோ உடல் வலி இருக்கே இருக்கேன்னு சொல்லிட்டு வந்து உடற்பயிற்சி செய்யாமல் இருக்காதீங்க. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா பிக் மிஸ்டேக் ஆயிரும். ஸோ அதனால் மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ பிகினர்ஸுக்கும் ஜிம் ஒர்க் அவுட் பண்ணுறவங்களுக்கும் ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுறவங்களுக்கும் எல்லா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்டுட்டு லைக் பண்ணிடுங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். So bye guys, love you all, miss you all.